அரசங்குடிக்கு அடுத்த ஒரு வாய்ப்பு. போனஸ் போடு முதல் அணிக்கு இல்ல அரசங்குடிக்கு. அரசங்குடிக்கு கோபி பிரதர்ஸ் வழங்கும் 200 ரொக்கம். Poongudi station Poongudi
Toss win by Poongudi Ilamparavai toss score.
Line number இப்ப வேற ஆள் இல்லைங்கப்பா. ரைட்டு. இங்க கோபி வந்தா ஸ்கோரர்
இந்த ஆட்டத்தில் முதல் போனஸ் போடும் வீரருக்கு KGK லேக்னாஸ்டி வழங்கும் ரொக்க பரிசு.
கோபி பிரதர்ஸ் வழங்கும் ரொக்கம். சப்பானி பெட்டி கோபி பிரதர்ஸ்.
பரிசு மழை கொட்டுது.
இப்பொழுது நடைபெறும் போட்டியில் சிறந்த ஆட்ட நாயகன் பரிசு ரூபாய் 200 வழங்குபவர் பங்குனி வயல் முருகன் டைலர். சிறந்த ஆட்ட நாயகனுக்கான பரிசு ரூபாய் 200 இந்த போட்டிக்கான பரிசு.
முதல் போனஸ் போடும் வீரருக்கு KGK VL லேக்னாஸ்டி வழங்கும் ரொக்க பரிசு.
பூங்குடி இளம்பரவை 5, அரசங்குடி 3. Number 6
Gopi brothers வழங்கும் ரொக்கம் இருக்குப்பா. சப்பானிப்பட்டி கோபி பிரதர்ஸ்.
KGK VL லேக்னாஸ்டி வழங்கும் ரொக்க பரிசு போனஸுக்கு காத்து கொண்டிருக்கிறது.
அண்ணே லைவ் 4 அண்ணே. அரசகுடி 4. பூங்குடி இளம்பரவை 11 வெற்றி புள்ளிகளும் அரசகுடி 5 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
அடுத்த சுற்று யாருக்கு சொல்லுங்கப்பா, சொல்லுங்கப்பா.
இதற்கு அடுத்த ஆட்டமானது பூண்டி, அதனை எதிர்த்து ஆடக்கூடிய பிள்ளையார் நத்தம். அதற்கு அடுத்த ஆட்டமானது MKT Arasangudi Avudaiyar Koilpatti. அதற்கு அடுத்த ஆட்டமானது மாங்குடி மாவீரன் சின்ன சுரியூர்.
Hello hello.
Sir, தற்போது நடைபெறும் போட்டியை தொடர்ந்து ஆடுகளம் இறங்க வேண்டிய பூண்டி வெர்சஸ் பிள்ளையார் நத்தம் ரெடியா இருக்கு சார். போட்டி முடிஞ்சோட உள்ள வந்துடணும். அதனைத் தொடர்ந்து ஆடுகளம் இறங்க வேண்டிய MKT Arasakudi அவர் எதிர்த்தர வேண்டிய ஆவுடையார் கோவில்பட்டி ரெடியா இருக்கு சார். தங்களுக்கான முதல் அழைப்பு. அதனைத் தொடர்ந்து ஆடுகளம் இறங்க வேண்டிய மாங்குடி மாவீரர் அவர் எதிர்த்தர வேண்டிய சின்ன சூரிய ரெடியா இருக்கு சார். தங்களுக்கான முதல் அழைப்பு. சார், அறுவை செட்டி வந்து காலதாமதம் பண்ணாதீங்க. கால்கட்ட போட்டி இருக்கு. நான் 7 2 தான் கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. போட்டியை விரைந்து நடத்துறது கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க சார். டிலே பண்ணாம உள்ள வந்துருங்க. அப்படி டிலே பண்ணா கண்டிப்பா 5 2 தான் டைம் கொடுப்போம்.
லைன் நம்பர் கொஞ்சம் லைன்ல கீழே பாருங்க.
சார், பூண்டி வெர்சஸ் பிள்ளையார் நத்தம் ஆடுகளத்துக்கு அருகாமையில் சார். ஃபர்ஸ்ட் ஹாஃப் மாற போறாங்க. பூண்டி வெர்சஸ் பிள்ளையார் நத்தம் ரெடியாருங்க. அதனைத் தொடர்ந்து ஆடுகளம் வேண்டிய MKT Arasakudi அவர் எதிர்த்தர வேண்டிய ஆவுடையார் கோவில்பட்டி நீங்கள் ரெடியாருங்க சார்.
இந்த மாபெரும் கபடி திருவிழாவிற்கு எங்களின் அழைப்பினை ஏற்று சிறப்பு விருந்தினராக வருகை தரும் அண்ணன் ராமண்ணன் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
பூங்குடி இளம்பரவை 21 வெற்றி புள்ளிகளும் அரசகுடி 7 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். பூங்குடி இளம்பரவை 22 வெற்றி புள்ளிகளும் அரசகுடி 9 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
ப்ரோ ப்ரோ இந்த அரசங்குடி இங்கே கொஞ்சம் வெளில போங்களேன், கொஞ்சம் கோச்சுக்காதீங்க, எல்லாம் தெரியலையா? வேற ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கோச்சுக்காம இருங்க. நீ உள்ள வர.
பின்னாடி உள்ள சேர் வந்து பிளேயர்ஸ் தான், அது கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
முன்னாள் கவுன்சிலர் அன்பு மாப்பிள்ளை ராஜா என்ற கொசு ரியல் எஸ்டேட் அவர்களை விழாவை நோக்கி அழைக்கிறோம். அடுத்த ஆண்டு எங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுப்பாங்க.
அரசங்குடி 11, பூங்குடி இளம்பரவை 25.
இந்த ஆட்டத்தை கண்டுகளிக்க வருகை தரும் ரியல் எஸ்டேட் புதுக்கோட்டை மாவட்டத்திலே சிறந்த ரியல் எஸ்டேட் அன்பு மச்சான் கோபி அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். பூங்குடிக்கு தேவை.
அரசங்குடி 11, பூங்குடி இளம்பரவை 25.
பூங்குடிக்கு தேவை. பூங்குடிக்கு தேவை.
Do or die.
Sir, தற்போது நடைபெறும் போட்டியை தொடர்ந்து ஆடக்கூடிய பூண்டி வெர்சஸ் பிள்ளையார் ரத்தனடியார் சார். தங்களுக்கான இரண்டாவது அழைப்பு. அதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய MKT Arasangudi அவர்கள் எதிர்த்தாட வேண்டிய ஆவுடையார் கோவில்பட்டி ரெடியாருங்க. தங்களுக்கான முதல் அழைப்பு. அதனைத் தொடர்ந்து ஆடுகளம் இறங்க வேண்டிய
பூங்குடி இளம்பரவை 26, அரசங்குடி 11.
மாங்குடி மாவீரன் அவர்கள் எதிர்த்த வேண்டிய சின்ன சூரியன் தங்களுக்கான முதல் அழைப்பு. சார் அறிவிச்சு
ஆட்டமுடைய கடைசி 5 நிமிடம்.
ஆட்டமுடைய கடைசி 5 நிமிடம் 12க்கு 26 முன்னிலை பூங்குடி இளம்பரவை. சார் பூண்டி வெர்சஸ் பிள்ளையார் அந்த ஆடுகளத்துக்கு அருகாமையில் சார். கடைசி 5 சொல்லியாச்சு. அனைத்து சுற்றுமே 7 சார். உடனே உள்ள இறங்க இல்ல அப்படின்னா கண்டிப்பா 5-5 தான். போட்டியை விரைந்து நடத்த கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க சார்.
பூங்குடி 2 time over.
ஆட்டமுடிய கடைசி 4 நிமிடம்.
ஆட்டமுடைய கடைசி 4 நிமிடம். எங்களுக்கு ஜே உபயம் ட்ரம் உபயம் அளித்த அண்ணன் கொட்டாய் ஆரோக்கியண்ணா அவர்களுக்கு மிக்க நன்றி.
அரசங்குடி 12, பூங்குடி இளம்பரவை 29.
ஆட்டமுடைய கடைசி 3 நிமிடம். Last 3 minutes.
ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம்.
3 நிமிடங்கள்.
பிளேயரை கையில் வச்சுக்கோங்க.
பூங்குடிக்கு தேர்ட் ரைட்.
Do or die.
Super tackle.
Arasangudi 2 time out over.
Poongudi Pillaiyar Natham. இந்த டீம் வெளில போனோடனே நீங்க உள்ள வரணும்.
பூண்டி விசஸ் பிள்ளையார் நத்தம் தயாரா இருங்கப்பா.
ஆட்டமுடைய கடைசி 2 நிமிடம், லாஸ்ட் 2 மினிட்ஸ்.
தற்போது நடைபெற்ற ஆட்டத்திலே பூங்குடி இளம்பர அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். எங்களின் அழைப்பினை ஏற்று வந்த அரசகுடி அணியினருக்கு விழா கமிட்டி சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அரசங்குடி அரசங்குடி கோபி பிரதர்ஸ் வழங்கும் ரொக்கம்.